ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனியே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமதருமுனிம். த்வம் ஏவ மாதா ச பிதா த்வமேவ த்வம் ஏவ பந்துஸ்ஸ சகா த்வமேவ த்வமேவ வித்யம் திரவிணம் த்வமேவ த்வம் ஏவ சர்வம் மம தேவதேஹா. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்துமான எந்தன் ஆதிதேவனும் நீயே. நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுத்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் ஸ்ரஜீ நிகழிதம் யா பலாத் கிருத்த புந்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த திருக்கோயிலிலே மார்கழி மாதத்தினுடைய 4ஆம் நாளாகிய இன்று சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்துள்ள திருப்பாவை பாசுரத்தினுடைய திருப்பாவையிலே 4ஆம் பாசுரத்தை நாம் இன்றைக்கு சேவித்து மகிழப் போகிறோம். இந்த வைபவத்திற்கு இன்னும் ஆங்காங்கே இருக்கின்ற ஆன்மீக பெருமக்கள் எல்லோரும் வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்வானது திருமலை திருப்பதி தேவஸ்தானம், அந்த தேவஸ்தானத்தினுடைய ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த திட்டத்துறையுடைய சார்பாக நடைபெறுவது. இங்கே நமது திருக்கோயில் செயல் அலுவலர், அறங்காவல் குழு தலைவர் மற்றும் இந்த திருக்கோயிலிலே பணியாற்றுகின்ற அதிகாரிகள், பணியாளர்கள் ஆகிய எல்லோருடைய உங்களுடைய ஒத்துழைப்போடும் நல்ல முறையிலே நடைபெற்று கொண்டு வருகிறது. இன்றைக்கு இந்த ஆழிமழை கண்ணா என்கின்ற நான்காவது பாசுரத்தை நாம் சேவித்து மகிழப் போகிறோம். நேற்றைக்கு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்ற பாசுரத்தையும் அவனுடைய ஆழமான உட்பொருளையும் நயத்தையும் எல்லாம் கண்டு நாம் ரசித்தோம், வியந்தோம். நேற்றைக்கு வாமன அவதாரம் மற்றும் திரிவிக்கிரம அவதாரம் என்ற இரண்டு அவதாரங்களுடைய அந்த அவதார மேன்மையை நாம் பார்த்தோம். அப்போது நாம் நல்ல முறையிலே இந்த நோன்பினை செய்தால், மார்கழி மாத நோன்பினை செய்தால், பாவை நோன்பினை செய்தால் நமக்கு நிச்சயமாக மாதம் மும்மாறி பெய்யும். அப்படி மாதம் மும்மாறி தவறாமல் பெய்வதனாலே நமக்கு நம்முடைய இந்த கோகுலம் மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள எல்லா பகுதிகளிலேயும் நாடு எங்கும் நல்ல வளம் சுரக்கும். ஆகையினாலே எல்லோரும் இந்த பாவை நோன்பை செய்வதற்கு இசைந்து வாருங்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் அழைத்தார் என்று பார்த்தோம். ஆக இந்த பாசுரங்களை பார்க்கின்ற பொழுது எல்லா பாசுரங்களிலேயும் நீராடுதல், நீராடுதல், நீராடுதல் என்ற சொல் ஆங்காங்கே வருவதை பார்க்கலாம். ஆக நீர் வாழுவதற்கு நீர்நிலைகள் தேவை, நீர் தேவை. ஆகையினாலே அந்த நீர் மிகுதியாக கிடைத்தால்தானே நாம் நல்ல முறையிலே நீராடிவிட்டு அதன் பிறகு இந்த நோன்பினை செய்ய முடியும் என்று ஒரு பெண் கேட்க, நிச்சயமாக நமக்கு அந்த வருண பகவான் வேண்டிய மழையை பொழிவிப்பார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிறார்.
இந்த விரதத்தை செய்கின்ற கோபிகை பெண்கள் எல்லாரும் எப்படிப்பட்டவர்கள் என்றால் திடநிஷ்டை உடையவர்கள். திடநிஷ்டைனா தாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற காரியத்தை, இந்த பாவை நோன்பாகிய இந்த விரதத்தை சிறந்த முறையிலே செய்து முடிக்கக்கூடியவர்கள். மனோதிடம், அதாவது இதை செய்தே முடிக்க வேண்டும் என்றால் செய்து முடிக்கின்ற அந்த உறுதியான மனநிலையை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆகையினாலே அப்படி திடநிஷ்டை உடையவர்களாக இருக்கின்ற இந்த பெண்கள் நிச்சயமாக அவருடைய நோன்பை செய்து முடித்து விடுவார்கள், முடிப்பார்கள். ஆகையினாலே நாமும் இந்த பெண்களுக்கு ஏதாவது உதவி செய்தால் நன்றாக இருக்கும். நாமும் அந்த கிருஷ்ண பகவானுடைய அருளை பெறலாம். மழை மிகுதியாக பெய்தது என்று எல்லோரும் பகவான் கிருஷ்ணனிடத்திலே சொல்லுவார்கள். நமக்கு நல்ல பேரு கிடைக்கும் என்று நினைத்து அந்த வருண பகவான் என்ன செய்தான்? அவர்கள் முன்னே வந்து தோன்றி அவர்களுக்கு தரிசனம் கொடுத்து, பெண்களே, உங்களுக்கு என்ன வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, அதற்கு இந்த பெண்கள் பதில் சொல்லுவதாகத்தான் இந்த நான்காம் பாசுரமானது அமைந்திருக்கின்றது. ஆகையினால அந்த பாசுரத்தை நாம் முதலிலே சேவிப்போம். நான் கொஞ்சம் சொல்கிறேன், நீங்களும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் திருப்பி சொல்லிட்டு வாங்க. அது எப்படி இருந்தாலும் நான் பெரிய சங்கீத வித்வான் இல்லை, ஆனால் பாடுவேன் அழகா. ஆனால் என்ன இருக்கணும், பக்கவாதி இருக்கணும். பக்கவாதின்னா ஒருவருடைய இசையை தூக்கி விடுறது. ஒன்றுமே இல்லாமல் நானே இதை தட்டிக்கின்னு பாடினா வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இந்த பகவானை வணங்குகின்ற பொழுது எந்த விதமான கூச்சமும் நாச்சமும் இல்லாமல் பகவானை துதிக்க வேண்டும். இப்போ அப்படிப்பட்ட எண்ணம் வந்து தமிழ்நாட்டில் இல்லை. நீங்கள் வடநாடு பக்கம் போனீங்கன்னா பெரிய பெரிய கோட்டீஸ்வரனாக இருப்பான். அவன்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஊர்வலம் வருதுன்னா அது வந்து சங்கரன் ஊர்வலமாக இருந்தாலும் அல்லது நம்ம வைஷ்ணவ ஊர்வலமாக இருந்தாலும் எல்லாம் ஆடி பாடி கொண்டாடிக்கின்னு கும்மாளம் அடிச்சுக்கின்னு கூத்தாடிக்கின்னு வருவானுங்க. ஆனால் இங்கே என்னென்னா, ஐயா இது என்ன நம்மளை பற்றி நினைப்பார் அப்படின்ட்டு ஒதுங்கி போயிடுற மாதிரி இருக்குது. ஆகையினால நமக்கு அந்த பகவானை சேவிக்கின்ற பொழுது யார் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணாமல் கண்டிப்பாக என்ன பண்ணணும், நம்மாலே முடிந்த அளவு மனமுருகி அந்த பெருமானை வாழ்த்தி வணங்கி பாட வேண்டும். ஆகினால ஆழிமழை கண்ணா பாடுங்களேன் கூட. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவே, ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவே, ஆழியுள் புக்கு ஆழியுள் புக்கு முகந்து கொடா தேரி, ஆழியுள் புக்கு முகந்து கொடா தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, தாழாதே சார் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், வாழ உலகினில் பெய்திடாய், வாழ உலகில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தெலோர் எம்பாவாய், மார்கழி நீராட மகிழ்ந்தெலோர் எம்பாவாய். ஆழிமழை கண்ணா. நான் சொன்னேன் கூட பாடுங்கன்னு. அந்த அம்மா சொன்னாங்க, அந்த அம்மா எனக்கு தெரியும். அவ்வளோது எல்லாம் பாடணுங்க. அதை நம்ம வாய் விட்டு சொல்லும் பொழுது நமக்கு தெரியலனா கூட, அர்த்தம் தெரியலனா கூட அந்த சொன்னதனுடைய பலாபலன் நமக்கு கிடைக்கும். சரிதானே? ஆகினால நேற்று முந்தின நாள் நல்லா கூட சேர்ந்து பாடினாங்க எல்லாரும். இதில் எல்லாம் உக்காந்துட்டவங்களும் இன்னும் அந்த கூச்சப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். சரி போட்டோம். ஆக ஆழிமழை கண்ணா அப்படின்னா வருண பகவானேன்னு அர்த்தம். இதை வடமொழியில் பர்ஜன்யன் என்று சொல்லுவார்கள். வருண பகவானே பர்ஜன்யனே, நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த வருணனை எவ்வாறு அழைக்கிறார்கள்? ஆழிமழை கண்ணா. ஆழினா மிகப்பெரிய கடல்.
இப்பொழுது மழை வேண்டும் என்று இவர்கள் கேட்கிறார்கள். ஆகினால் இந்த பாசுரத்திற்கே மழை வேண்டல் பாசுரம் அப்படின்னு பேர். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்பாவையில் முதல் பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் எல்லாரையும் திரட்டி அழைக்கிறார். திரட்டி அழைத்தல் பாசுரம். ரெண்டாவது பாசுரம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டும், சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அது சங்கல்ப பாசுரம். நேற்று மங்களாசாசன பாசுரம். பெரியவர்கள் திருமண தம்பதி, புதுமண தம்பதிகளை, சிறியவர்களை வாழ்த்தி பாடுகின்ற பாசுரம். இது மழை வேண்டல் பாசுரம் என்று சொல்லுவார்கள். ஆகினால ஆழிமழை கண்ணா, மிகப்பெரிய நீர்நிலையாகிய கடலிலே இருந்து அந்த கடலுக்குள்ளே சென்று அது கடல் நீரை எல்லாம் என தன்னுடைய கிரணங்களாலே உஷ்ணமாகி எடுத்துக்கொண்டு அப்படியே மேலே சென்று வெண்மேகமாக இருந்த அந்த மேகம் கருமை நிறமடைந்து சூழ் கொண்டு கருவுற்று அதன் மீது சில் என்ற காற்று படுகின்ற பொழுது அந்த கருமேகத்திலே இருந்து மின்னல் தோன்றுகிறது. இரண்டு கருமேகங்கள், கார்மேகங்கள் ஒன்றோடு ஒன்று சேருகின்ற பொழுது இடியோசை கேட்கின்றது. அப்படி மின்னல் மின்னி இடி இடித்து மழை பெய்கின்றது. அதானே, அப்படிதான் வரிசையாக வருது. ஆக இதை ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்கிறார் வரிசையாக கரெக்டாக. ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு ஆர்த்தி ஏறி, ஆழினா கடலுக்குள்ளே போகணும். முகந்து கொள்ளுதல், ஒரு பாத்திரத்தில் அப்படி தண்ணியை முகக்கின்ற பொழுது முகந்து கொள்ளுவதைப் போல நீ என்ன பண்ணணும், முகந்து கொண்டு அப்படியே மேலே போகணும். சென்று அப்படியே சாதாரண மேகமாக கலைந்து போகாமல் கருமை நிறம் கொண்டு சூழ் கொண்டு அதிலே இருந்து மின்னலாக தோன்றி இடி இடித்து மழையாக பெய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள்.
சரி, நல்லது, அப்படியே கண்டிப்பாக மழை தருகிறேன் என்று வருணன் சொன்ன உடனே, ஒன்றும் நீ கைகரவேல், நீ என்ன பண்ணக்கூடாது, கொஞ்சம் கூட உன்னிடத்தில் வச்சிக்க கூடாது. கை கரவேல், கரவேல்னா மறைச்சிக்கிறது, எதையும் மறைத்து கொள்ளாமல் எவ்வளவு நீரை நீ முகந்து எடுத்துக்கொண்டு வந்தாயோ அதைவிட பன்மடங்கு மழையாக நீ என்ன செய்ய வேண்டும், பெய்விக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதுதான் அந்த முதல் வரியில் வருது. ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு ஆர்த்தி ஏறி, எங்கே ஏறணும், வானுலகத்துக்கு ஏறணும், ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன், ஊழினா ஊழி காலம். அந்த ஊழி காலத்தை தான் என்ன சொல்லுவார்கள், மகா பிரளயம் என்று சொல்லுவார்கள். அந்த மகா பிரளயம் ஏற்படுகின்ற பொழுது ஊழி முதல்வன், அந்த ஊழி காலத்திலே தனித்து இருக்கின்ற ஒரே ஒருவன் யார் என்றால் அந்த பரம்பொருளாகிய ஸ்ரீமன் நாராயணன் மட்டும்தான். அது இந்திரனுடைய 100 ஆண்டுகள் முடிவுறுகிற பொழுது, பிரம்மாவினுடைய 100 ஆண்டுகள் முடிவடைகின்ற பொழுது இந்த மிகப்பெரிய ஊழி பிரளயம் நடைபெறும். அப்படி நடைபெறுகிற பொழுது இந்த லோகங்கள் எல்லாமே அழிந்துவிடும். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் மட்டுமே இருப்பார். பிரம்மனும் சிவனும் கூட அப்போது இல்லாமல் போவார்கள். அப்படி ஏற்படுகின்ற பிரளயத்தின் பொழுது இறைவன் மட்டும், பரமபதநாதன் மட்டும் இருப்பார். அவரோடு அவர் படைத்த அந்த ஆத்மாக்கள், உயிரினங்கள் அதுவும் அழியாது. அவை எல்லாம் என்ன ஆகும், பகவானிடத்திலே சென்று அவை ஒடுங்கிக் கொள்ளும். அதைத்தான் உலகம் உண்ட பெருவாயா என்று ஆழ்வார் அழைக்கிறார். அந்த ஊழி காலத்திலே தன்னாலே படைக்கப்பட்ட ஆத்மாக்கள் எல்லாம் அழிந்து விடக்கூடாது. ஏன்னா அங்கே பகவான் ஒருவர் மட்டும்தான் நித்தியர். நித்தியர்னா எப்பொழுதும் இருக்கக்கூடியவர். கடவுள் நேற்று இருந்தார், இன்றைக்கும் இருக்கிறார், நாளையும் கண்டிப்பாக இருப்பார்.
ஆனால் அந்த கடவுள் படைத்த உயிர் கூட அழியாது. ஆனால் அது எந்த உடம்பிலே இருக்கின்றதோ அந்த உடலானது அழிந்துவிடும். அந்த உடல் அழிந்தாலும் அதில் இருக்கின்ற உயிராகிய ஆன்மா தன்னை படைத்த அந்த கடவுளிடம் சென்று சேர்ந்துவிடும். ஆகையினாலே ஆத்மா நிலையானது, அதை படைத்த பகவான் நிலையானவன். அதுதான் ஊழி முதல்வன் உருவம் போல். என்ன உருவம், என்ன நிறத்திலே இருக்கிறார் பகவான்? என்ன நிறமாக கருதுகிறோம்? கருமை நிறம். ஏன்னா அந்த கார்மேகத்தினுடைய நிறம் என்னவோ அந்த நிறத்திலே தான் பெருமானும் இருக்கின்றார். ஆகையினால் ஊழி முதல்வன் உருவம் போல் நீ மெய் கருக்க வேண்டும். மெய் கருத்து அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? ஆழி போல் மின்னி. எப்படி பகவானிடத்திலே இருக்கின்ற அந்த ஆழி சுதர்சன சக்கரம் மின்னுகின்றதோ, ஒளியை வீசுகின்றதோ, அதை போல நீ மின்னலை மின்ன வேண்டும். வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, வலம்புரி சங்கினை போல நின்று அதிர வேண்டும். அதிர்ந்து அதுக்கு பிறகு தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் இடைவிடாமல் ஸ்ரீராமபெருமானுடைய கையிலே இருக்கின்ற அந்த சாருங்கம் என்ற வில்லிலே இருந்து புறப்படுகின்ற அம்புகளைப் போல பெரிது பெரிதாக சரம் சரமாக சாறை சாறையாக மழை பெய்ய வேண்டும், பெய்விக்க வேண்டும். ஆக சாருங்கம் போல் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சாருங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களெல்லாம் வாழ, எல்லோரும் வாழ நீ மிகுதியான மழையை பெய்விக்க வேண்டும் என்று இந்த பெண்கள் வேண்டுகிறார்கள். ஆகினாலே இவர்களுக்கு கண்டிப்பாக நாம் மழையை பெய்விக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த அந்த வருண பகவான் ஆகிய பர்ஜன்யன் என்ன செய்கிறான்? அவ்வாறே பெய்வதாக அவன் வாக்குறுதி கொடுத்து விட்டு சென்று விடுகிறான், பெய்கிறான் அர்த்தம். ஆக அவனே வந்து முன்வந்து உங்களுக்கு என்ன வேண்டும், நான் எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டது இந்த பெண்களிடத்திலே இருந்த திட நிஷ்டை, அந்த மன உறுதியை பார்த்து சொல்லுகிறான்.
இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? நினைத்ததை நடத்தியே முடிக்கின்ற பாடல் மாதிரி நாம் எல்லாம் என்ன பண்ணுவோம்? நினைத்த நம் காரியத்தை பாவை நோன்பை கண்டிப்பாக செய்து முடிப்போம். யாரும் எதுவும் பயப்படாதீங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம கிருஷ்ணனை தான் பார்க்க போகிறோம், அவனை வைத்து தான் நோன்பு செய்ய வேண்டும். ஆகையினால அவர் எப்படி பார்த்தாலும் நமக்கு வேண்டியவர், நமது உறவினர், நம்முடைய அரசராகிய நந்தகுமாரனுடைய புதல்வன், நமக்கு தோழியாக இருந்த நப்பின்னையுடைய கணவர். ஆகினாலே இதில் எதுவும் நமக்கு கைகூடாமல் போவதற்கு வழி இல்லை. ஆகையினால் கண்டிப்பாக இதை செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். அதை கேட்டுதான் இந்த பர்ஜன்யன் என்கின்ற வருணன் என்ன பண்ணுறான்? அவனும் மழை பெய்ய வேண்டும் என்று விரும்புகிறான். அதனால் பெய்விக்கிறான். ஆக ஆழிமழை கண்ணா, வருணன் மழை பெய்கிறான்னா சின்ன சின்ன நீர்நிலைகள், கிணறு, ஏரி, குளம், குட்டை, பொய்கை, இதிலிருந்து கூட என்ன பண்ணலாம்? அந்த சூரியன் நீரை கிரகித்து எடுத்துக்கொண்டு செல்லலாம். ஆனால் அவ்வாறு சிறிய நீர்நிலைகளிலே இருந்து எடுத்து செல்லப்படுகின்ற அந்த நீரானது நிறைய பெய்யுமா? பெய்யாது. கொஞ்ச நேரம் அப்படி படபடன்னு போட்டு போயிட்டே இருந்துடும், சரியாக போச்சு. ஆகினால அப்படி பெய்தும் பெய்யாமலும் இருக்கின்ற மழைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் மாமியார் இறந்துட்டா மருமக அழற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலம். இப்போ அழவே மாட்டாங்க. அந்த காலத்துலையாவது கொஞ்சமாவது ஊருக்காரர் என்ன சொல்லுவாங்க, உறவுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, என்ன பாவி அவ மனசு, என்ன மனசுப்பா, அந்த அம்மா இறந்துட்டா எவ்வளோ நல்ல மாதிரி வந்து தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு சீர் சனத்தையெல்லாம் கொடுத்தாலும் அதெல்லாம் ஏற்காமல் செஞ்சால் கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கண்ணி தண்ணி வரலையே அப்படின்வாங்க. ஆறு மாதிரி நடிப்பான். ஆனால் இப்போ அது கூட இல்லை. அது இது பண்ண உடனே ஒரு பக்கமாக போய் உக்காந்துக்கிறாங்க. வரவங்கிட்ட ஏதாவது என்ன நடந்தது அப்படின்னு பேசி அப்படி போகுது. ஆகையினால் அப்படி இல்லாமல் உண்மையாகவே ஒரு தாய் மீது பாசம் கொண்ட தனையனைப் போலவோ, அண்ணன் மீது பாசம் கொண்ட தங்கையைப் போலவோ மிகுதியாக அவர்கள்லாம் என்ன இருக்கும், மிகுதியான துயரம் இருக்கும், துன்பம் இருக்கும், அழுவார்கள். அப்படி மிகுதியான மழை பெய்விக்கின்றான் யாரு? நம்ம பர்ஜன்யனாகிய வருண பகவான். ஆக இதில் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், கைகரவேல்னா மறைத்து கொள்ளாதேன்னு அர்த்தம்.
அப்படி சொல்லிட்டு நீ என்ன பண்ணணும், அதாவது முகந்து கொண்டு மேலே போகணும். போயிட்டு ஊழி முதல்வனாகிய எங்களுடைய மகாவிஷ்ணு பெருமானுடைய திருமாலுடைய நிறத்தை நீ பெற வேண்டும், கருமையாக மாற வேண்டும். அப்படின்னா என்ன? கார்மேகமாக மாறினால்தான் அந்த கார்மேகத்திலே இருந்துதான் என்ன கிடைக்கும்? மழை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அது வெண்மேகமாகவே இருந்து கலைந்து சென்றுவிடும். ஆகினால இந்த பெண்கள் எல்லாரும் கண்ணனை காணப்போகிறார்கள். அவனை நடுநாயகமாக வைத்து நோன்பை செய்ய போகிறார்கள், விரதத்தை செய்ய போகிறார்கள். ஆகினாலே அந்த பெருமானை காண்பதற்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஆகினாலே இந்த பர்ஜன்யனுடைய அந்த உருவத்திலே நாம் அந்த கருமை நிறத்திலே நம்முடைய கருமை நிற கண்ணனை காணலாம் என்ற நினைப்போடு அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள் என்று இதிலே குறிப்பிடப்படுகிறது. இதில் மிக முக்கியமாக என்னன்னா, ஊழி முதல்வன் அந்த உருவம் போல் மெய்வருத்து இதில் நம்முடைய ஸ்ரீரங்கத்திலே சிறிய அத்யயன உற்சவம்னு ஒரு உற்சவம் நடக்கும். அந்த உற்சவ காலத்திலே ஸ்ரீ வரதராஜ பெருமானுடைய நைவேத்தியத்திற்கு பிறகு நம்முடைய இந்த சொற்பொழிவை தொடரலாம்.